ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாமே கேரண்டியில் ஏடி ஸ்டோன்ஸ் இயரிங் எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ்அவேவும் அழகான கிவ்அவேவும் கொடுத்துடலாம். அழகான ஒரு கேரண்டி ஸ்டட் தான் இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு கிவ்அவே. கிட்ஸும் போடலாம், சின்னதாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் போடலாம். சூப்பரான ஒரு க்யூட்டான ஒரு கேரண்டி கிவ்அவே பார்த்துடலாங்க. ரொம்ப அழகான இந்த ஸ்டட்டு தான் உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டட்டு எம்ரால் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்ன் ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. Pretty collections. இந்த கிவ்அவேல நீங்கள் வின் பண்ணணும்னா நம்ம வீடியோக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த கிவ்அவேல வின் பண்ணலாம். நிறைய கலெக்ஷன்ஸுங்க, எல்லாமே நியூ அரைவல்ஸ், தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஏடி ஸ்டோன்ஸ் இயரிங் பார்க்குறோம். பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் இயரிங் பேட்டர்ன் ரொம்பவே அழகாக இருக்கும். ஒரு ஜே டைப் மாதிரி மேலே ஃப்ளார் டிசைன்ஸ் மாதிரி, கீழே உங்களுக்கு ட்ராப்ஸ் ஏடி ஸ்டோன்ஸ், மேலே ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதிலே உங்களுக்கு மூணு கலர் அவைலபிள் இருக்குது. Pure white, multi white with ruby, மூணு பேட்டர்ன் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்கள். பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டில் வரா மாதிரியே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் தான் பேட்டர்ன் வரும். சூப்பராக இருக்குங்க. மல்டி ஒர்க்கு உங்களுக்கு ஒயிட் ரூபி பேட்டர்ன். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். எல்லாமே டூ ஃபிஃப்டி மட்டும்தான் இந்த ஒரு ஸ்டட்டோட விலை. கேரண்டி ஸ்டட்டோட விலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஜ உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஜிம்கா எல்லாமே மிக்ஸ்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் நியூ அரைவல்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜிம்கா பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். திலகம் பேட்டர்னில் உங்களுக்கு நடுவில் கெம் ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரி எம்ரால் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. பேட்டர்னும் சூப்பராக இருக்குது. ஸ்க்ரூ பேக் மட்டும்தான். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பேட்டர்ன். இதுவுமே உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம். இது ஐம்பொன்னில் வரதுனால உங்களுக்கு டூ டபுள் நைன் வருங்க. கேரண்டி. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். நம்ம பவளத்துலேயுமே கம்பல் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ஒயிட்லேயும் பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டட்ஸ் நிறைய மூவ் ஆச்சு. லக்ஷ்மி பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் சூப்பராக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க அந்த பவளம் வந்து இது உங்களுக்கு க்ரீன் வித்து உங்களுக்கு ரெட் வரா மாதிரி பேட்டர்ன் நல்லா இருக்குங்க. நிறைய ட்ரெஸ்க்கும் உங்களுக்கு மேட்ச் ஆகும். சாரீஸ்க்கெலாம் பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் வரா மாதிரியே உங்களுக்கு ஸோ இது தான் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான். உங்களுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் வரும். நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்டட்டு. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வந்து ரெண்டு கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிள். சாரீக்கு மேட்சாக நம்ம போட்டுக்கலாம். பியோர் ஒயிட்லேயுமே உங்களுக்கு அவைலபிள். இந்த மாதிரி உங்களுக்கு ரூபி வித் இதுலேயும் உங்களுக்கு அவைலபிள். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒன் டபுள் நைன் தான். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜிம்காஸ்லாம் இந்த வாட்டி ரொம்ப அழகாக வந்திருக்குங்க. ப்ரிட்டி ஜிம்காஸ். நம்ம கோல்டில் இந்த டிசைன்ஸ் பார்த்துருப்போம். ரொம்பவே க்யூட்டாக இருக்குங்க. இந்த ஜிம்கா பாருங்கள், அடுக்கு ஜிமிக்கா சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே வந்து எம்ரால் ஸ்டோன்ஸ் வச்சு கீழே வந்து ஒயிட் ரூபி பேட்டர்ன். கோல்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மிடிலெல்லாம் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் இது. க்யூட்டாகவும் இருக்குது. ஜிம்கா வந்து பார்த்திங்கன்னா நல்ல அழுத்தமாக இருக்குது. நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வேர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். க்யூட்டான ஒரு ஜிம்கா. ஹேங்கிங்லேயும் ஒரு ட்ராப்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும் இது. இது வந்து ஐம்பொன்னில் உங்களுக்கு வரும் பேட்டர்ன். சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு கோல்டில் வர அதே மாடல் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரி நீங்கள் க சாரீக்கு மேட்ச் பண்ணி போடலாம். டூ டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஐம்பொன் ஸ்டட்ஸ் வந்திருக்குங்க. நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து டெய்லி வேர் போடலாம். நீங்கள் கிட்ஸ்க்குமே நீங்கள் ஸ்கூலுக்கு போட்டுட்டு அனுப்பலாம். டெய்லி வேர்க்கு நம்ம தினசரி வீட்டிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது. திலகம் ஷேப்பில் ரூபி ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரி பேட்டர்ன். பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தினசரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கால் சவரம் எடுத்தால் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் இருக்குது. உங்களுக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி பத்து ரூபா மட்டும்தான் வரும். ஒன் டென் மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு. பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்கும் மாடல்.
ஐம்பொன் கம்பலும் அப்படியே மிக்சடாக பார்த்துடலாங்க. ரொம்ப அழகாக இருக்குது ஐம்பொன் கம்பல். திவாலிக்கு ஐம்பொன் கம்பல் இல்லாமல் எப்படிங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு டிட்டாச்சபிள் தாங்க, அட்டாச்சு கிடையாது. ஒயிட் ரூபி பேட்டர்னில் ஐம்பொன் கல்கம்பல்லாம் நம்ம சொல்லவே தேவையில்ல. உங்களுக்கு ஃபைவ் டு டென் இயர்ஸ் வரும். இந்த மாதிரி கம்பல் யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். நம்ம நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் ஒரு அரை சவரத்தில் கல் வச்ச கம்பல் போட்டால் மாதிரி இருக்கும். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. நீங்கள் மேலே இருக்க ஸ்டட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ஹேங்கிங் தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட் மாடல் இது. இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். இந்த த்ரீ ஹண்ட்ரட் உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு காஸ்ட்டாகவே இருக்கும். டூ டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ பேக் தான், நீங்கள் செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த வாட்டி ஜிம்காஸ்லாம் குட்டி குட்டியாக ப்ரிட்டியாக இருந்ததுங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ். சூப்பரான ஒரு க்யூட்டான ஒரு கலெக்ஷன்னே சொல்லலாம். இந்த ஜிம்கா பாருங்கள், ஜே டைப்பில். ஃபெஸ்டிவல்னாலே நம்ம நிறைய இயரிங்ஸ் தான் செலக்ட் பண்ணுவோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தங்கத்தில் போய் இந்த டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தா கூட உங்களுக்கு அப்படியே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இமிடேஷன்ஸ்லேயே வருது. அழகாக உங்களுக்கு க்ரீன் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஒரு கால் சவத்தில் ஜே டைப் ட்ரெடிஷ்னலாகவும் இருக்குது, ட்ரெண்டிங்காகவும் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது இந்த ஜிம்காஸ்லாம். நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ட்ராப்ஸ் மாதிரிங்க. இதெல்லாம் வந்து கிட்ஸ்க்கு வந்து நீங்கள் டெய்லி வேர் போடலாம், ஃபங்க்ஷன்ஸ்க்குமே போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி டைமண்ட் இது பண்ணி வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். நீங்கள் சின்னதாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இது மாதிரி சூஸ் பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்குது, க்யூட்டாக ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். இந்த கம்மல் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே டைமண்ட் லுக் உங்களுக்கு. White ruby combinations, ruby stones வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி. இது ஃபுல் ரூபி செட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். டைமண்ட் கட்டில் ஃபுல் ரூபி செட். இது ஒயிட் ரூபி. நூற்றி பத்து ரூபா மட்டும்தாங்க, கேரண்டி. அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜிம்காஸ்லாம் சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸ். எல்லாருக்கும் பிடிக்காத மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது பாருங்கள், நல்லா தெருப்பான ஒரு ஜிம்கா, ரூபி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான ஒரு ஜிம்கா பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருங்க. ஒரு அரை சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு தெருப்பாக இருக்கும். அட்டாச்சு, டிட்டாச்சபிள் கிடையாது. அட்டாச்சு சூப்பராக இருக்கும். டூ டபுள் நைன் மட்டும்தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரிஜினல் ஐம்பொன் ஜிம்கா. இதெல்லாம் five to ten years maintain ஆகும். நம்ம ஃபங்க்ஷன்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி கிராண்ட் ஜிம்கா போடுவோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே அச்சசல் தங்கத்தில் இருக்கா மாதிரியே இருக்குது பாருங்கள். மேலே இருக்க ஸ்டட் அழகாக க்யூட்டாக சின்னதாக ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ரூபி பேட்டர்ன், ஒயிட் ரூபியில் கீழெல்லாம் இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பாருங்கள். நல்ல ஒரு நம்ம தங்க நகை ஆச்சாரி வச்சா செஞ்சு எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்குது. ஹேங்கிங்ஸ் நல்ல ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம ப உங்களுக்கு வந்து த தங்க கம்பல் நீங்கள் கல் வச்ச கம்மல் போடுற மாதிரி நீங்கள் இதை ஒர்க் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வேர் ஜிம்கான்னு சொல்லலாம். த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். இது உங்களுக்கு என்ன ஐம்பொன் ஜிமுக்கான்றதுனால ஹோல்சேல்லேயே உங்களுக்கு ப்ரைஸ் அதிகமாக வரும். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அழுத்தமாக ஒரு அரசவரம் பேட்டர்ன் மாதிரி சூப்பராக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி தேவைப்படுறவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸ்டட்ஸ் மாதிரியும் டெய்லி வேர் மாதிரி எல்லாமே மிக்ஸ்டடாக இருக்குது. இதில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது ஏடி ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரி அப்படியே நைன் ஒன் சிக்ஸில் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்குது பாருங்கள். ரூபி வித் எம்ரோல்டு. இது உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம மேங்கோ ஸ்டட்டு, இதுவுமே ஐம்பொன்னில் கேரண்டியில் வரும். நூறுரூபா மட்டும்தான் இந்த மாங்காய் ஸ்டட். ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் கண்டிப்பாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற ஜும்கா பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்குங்க. டிசைன்ஸ்லாம் அவ்வளோ நுணுக்கமாக உங்களுக்கு கட்டிங்ஸ் இருக்குது பாருங்கள். மேலே இருக்க கம்மல் வந்து நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன், சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. கீழே வந்து ட்ராப்ஸ் உங்களுக்கு நெருங்க கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு நியூ மாடலுங்க. இது இது அட்டாச்சு கிடையாது, சாரிங்க, அட்டாச்சு தான். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்க்ரூ பேக்கு உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஐம்பொன் ஜிமுக்கா நம்ம டூ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறோம். டிசைன்ஸுமே இது சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச ஜிம்கா நிறைய பேருக்கு பிடிக்கும். சரிங்க, ஜிம்கா அப்புறம் பார்க்கலாம். இந்த ஸ்டட் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஐம்பொன்னில் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சு நிறைய பேருக்கு பிடிக்கும் மாடல். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி தான், நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ரெட் ஸ்டோன் வச்சா மாதிரி பேட்டர்ன், ட்ரெஸ் கலர் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன்ஸுங்க, ஒரு பிளாக் ஸ்டட் மாதிரி. பிளாக் கலர் ட்ரெஸ் போடும்போது நம்ம இந்த மாதிரி ஸ்டட் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த டெய்லி வேர் பண்ணலாம். அந்த ஸ்டோன்ஸும் பாருங்கள், அந்த ஏடி ஸ்டோன்ஸ் பிளாக் நல்ல ஒரு டைமண்ட் கட்டாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இது சேல்ஸுக்கு நம்ம கிவ்அவே சொல்லியிருந்தோம், சேல்ஸ்க்குமே அவைலபிள். இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது. இது நூறுரூபா மட்டும்தான். இந்த மாதிரி தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜும்காஸ்லாம் இந்த வாட்டி ப்ரிட்டியாக இருக்குங்க. நல்ல ஒரு க்யூட்டாக சின்ன சின்னதாக அழகாக இருக்குது. பேட்டர்ன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. நூற்றி இருபது மட்டும்தான். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு அப்படியே கொடுக்குறோம். நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் சொல்லலாம். ஆல்மோஸ்ட் எல்லாம் பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக இந்த ஸ்டட்ஸுமே பார்த்து நம்ம முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி கேரண்டி ஸ்டட்ஸ் ஏடி ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரியான ஒரு பேட்டர்ன் நல்லா இருக்குது. இந்த பேட்டர்ன் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. தினசரி யூஸ்க்கு நான் நீங்கள் ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஏடி ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரி நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்குமே போட்டுக்கலாம். இதில் மூணு கலர்ஸ் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். White ruby multi pure white சூப்பராக இருக்குங்க. இந்த கம்பல்ஸ் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதெல்லாம் தங்கத்தில் வரா மாதிரியே ஸ்க்ரூ பேக் தாங்க. ஒயிட் ரூபி மல்டி உங்களுக்கு ஃபுல் ஒயிட். ஃபுல் ஒயிட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே டைமண்ட் லுக்கில் இருக்குது. நீங்கள் ஒயிட் செட் போடும்போது கூட நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஒவ்வொரு ஸ்டட்டோட விலை ஒன் ஃபிஃப்டி, நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். நல்ல ஒரு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்ஸ் பாருங்கள், க்யூட்டாக இருக்குது. அப்படி நைன் ஒன் சிக்ஸில் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்குது. ஒரு அரை சவரத்தில் தோடு எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. டூ ஃபிஃப்டி மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். Thank you friends.